கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டும் ஒன்பதையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அதில் ஒன்பதை நான் வாசிக்கிறேன். மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறார் என்றார். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஜனங்கள் தம்மை அண்டிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ இருக்கக்கூடிய ஜனங்களை பார்த்து இந்த ஜனங்கள் என்று சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன ஒரு சம்பவத்தை இங்கே இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறார். அதாவது ஆரா அதாவது தொழுகை செய்கிறவர்கள், ஆராதனை செய்கிறவர்கள் வீணாகவும் ஆராதனை செய்கிறார்கள் என்பதை இதன் மூலமாக அறிவது. இன்றைக்கு வீணான ஆராதனைகள் நிறைய இருந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். நான் கடந்த மூன்று செய்திகளிலே எழுதப்பட்டதற்கு மிஞ்சி என்ன வேண்டாம் என்ற செய்தி, அதை நான் உங்களுக்கு ஒரு பத்து பதினைஞ்சு செய்தி தொடர்ந்து தருவேன். ஆனால் கூட ஒரே செய்தியாக பார்த்து கொண்டு இருப்பதற்கு இந்த வார்த்தைகளையும் இந்த ஆராதனை எப்படி நாம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த காரியத்தையும் நான் உங்களுக்கு சுருக்க சுருக்கமாக சில செய்தி வடிவத்திலே நான் உங்களுக்கு தர நான் விரும்புகிறேன். அப்போ வீணாக ஆராதனை செய்வது, வீணான ஆராதனை ஒரு மூன்று விதமான தலைப்புகளிலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு பின்பு இந்த வீணான ஆராதனை எப்படி இருக்கிறது நீங்கள் புரிந்து கொள்ளலாம். மூன்று விதமான தொழுகைகள் இன்றைக்கு ஜனங்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கின்றன. நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். சுருக்கமாக சொல்கிற காரணத்தினாலே விரைவாக சொல்கிறேன். மூன்று விதமான தொழுகைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. முதலாவதாக ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அதை நாம் வேதத்தில் வாசிக்க முடிகிறது. ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். மனிதன் தேவாதி தேவனை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்றால், தன் ஆவியிலே உள்ளான மனிதனிலே பரிசுத்த ஆவியானவரோடு ஒன்றர கலந்து உண்மையோடு என்பது சத்தியத்தோடு வேதத்தில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது, தேவன் எனக்கு என்ன எழுதி கொடுத்திருக்கிறார் என்பதெல்லாம் அறிந்து ஆராய்ந்து அதற்கு கீழ்ப்படிந்து இந்த தொழுகையை நாம் செய்ய வேண்டும்.
இப்படிப்பட்ட தொழுகையைத்தான் தேவன் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் ஆவியில் உண்மை இல்லாதவர்களாக, ஆவியோடு உண்மையோடு என்று சொன்னார்கள் அல்லவா, நம்முடைய உள்ளான ஆவியில் உள்ளான மனிதனில் உண்மை இல்லாதவர்களாக, வெளித்தோற்றத்தில் உண்மை உள்ளவர்களைப் போல சபைகளிலே உட்கார்ந்திருப்பார்கள். தொழுகை, அதாவது ஆராதனை. அருமையான இசைக்கருவிகள், இன்னிசை, நல்ல நளினமான நடனங்கள், பாடல்கள் என்று மக்களை கவர்ந்து கொள்ளக்கூடிய அளவிலே ஆராதனைகள் இருக்கின்றன. ஆனால் அந்த ஆராதனையிலே உண்மை இருக்கிறதா? இந்த ஆவிக்குரிய உள்ளான மனிதனில் உண்மையோடு நாம் தொழுது கொள்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். இதை சொன்னால் அநேக நபர்களுக்கு பிடிக்காது. ஆனாலும் கூட நான் சொல்ல வேண்டிய காலங்களில் இருக்கிற காரணத்தினால சொல்லும்படியாக நான் விரும்புகிறேன். அப்போ இந்த இடத்திலே உள்ளத்தில் உண்மை இல்லாமல், வேத வசனம் எப்பொழுது உள்ளத்தில் உண்மை இருக்கும், அந்த உள்ளான மனிதனில் எப்பொழுது உண்மை இருக்கும் என்றால் வேத வசனத்தை உள்வாங்கிக் கொள்ளுகின்ற பொழுதுதான் உண்மை வரும். அவருடைய வார்த்தையினால் அவர் சுத்தம் அவர்கள் சுத்தமானார்கள் என்று வேதம் சொல்கிறது. இயேசு சொன்னார், நான் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை எல்லோருக்கும் சொல்லுகிறேன் என்றால் நியாய தீர்ப்பு நாள் நெருங்குகின்ற வரைக்கும் தேவன் இந்த உலகத்தில் அவர் மகிமையோடு பிரகாசிக்கின்ற அந்த கால வரைக்கும் சீடர்களிடத்தில் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தைகள் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன் என்று சொன்னார். அப்ப சீடர்களிடத்திலே தேவனை எப்படி பணிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியிலே மாமிசத்தில் வந்தபொழுது தேவனை எப்படி பணிந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் வாழ்ந்து காட்டினார். அவருடைய ஆராதனை எப்படி இருந்தது என்றால், இருபத்தி நாலு மணி நேரமும் தேவனுடைய சிந்தனையும் தேவ கண்ணோட்டத்திலேயும் அது இருந்தது. நம்மளால் அப்படி இருக்க முடியுமா என்றால் இருக்க முடியும். தேவன் இருக்க சொல்லி இருக்கிறார், இருக்க முடியும். ஒரு அரிசி அரித்து போட்டு கொண்டு இருக்கக்கூடிய உலையிலே அதை அரிசி அரிக்கின்ற போது கூட அழகாக வேத வசனத்தை நினைவு கூறலாம், அருமையான பாடல்களை பாடலாம். இப்படி பாடி அந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். எழுதுகின்ற இடத்திலே எல்லா இடங்களிலும் தேவனை தொழுது கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். ஆகையினாலதான் சொன்னார், இத வேத வசனத்தை உள்வாங்கிக் கொள்கின்ற பொழுதுதான் ஆவியில் உண்மை கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தொழுகை இருக்கிறது. அடுத்த தொழுகையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.